வணக்கம். இன்றைய mukkiya seithigal. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தில் தமிழகம் முழுவதும் புதிதாக 84 தனியார் மருத்துவமனைகள் இணைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விழுப்புரம் கோட்டம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் 10 புதிய பேருந்துகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். கடந்த ஒரு மாதமாக 3000 மெகாவாட்டிற்கும் கீழ் மின் காற்றாலை மின் உற்பத்தி செய்யப்பட்டிருந்த நிலையில் இன்று ஒட்டுமொத்தமாக 4084 மெகாவாட் மின் உற்பத்தியாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் பொறியியல் கல்லூரி மாணவர்களுக்கான சேர்க்கை கலந்தாய்வு வருகின்ற 22ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் 11ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஜூலை 1ஆம் தேதி முதல் மேற்கண்ட இந்த மின்கட்டண உயர்வு கணக்கீடு செய்யப்படும் என்று தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அறிவித்துள்ளது. அன்னியூர் சிவா அவர்கள் விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினராக இன்று காலை 10:30 மணி அளவில் சபாநாயகர் அப்பாவு அவர்கள் பதவி பிரமாணம் செய்து வைக்க உள்ளார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் புதிதாக இணைக்கப்பட்ட 1,48,000 பேருக்கு 1000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவிரி விவகாரம் தொடர்பாக இன்று நடைபெறும் அனைத்துக் கட்சி கூட்டத்தில் அதிமுக பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 100 கோடி ரூபாய் நில அபகரிப்பு புகாரில் அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar அவர்களின் சகோதரர் முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த வழக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் இன்று விசாரணைக்கு வருகிறது. கனமழையின் காரணமாக கோவை மாவட்டத்தில் உள்ள வால்பாறை பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆடி மாதத்தை ஒட்டி சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவில் வருகின்ற 20ஆம் தேதி வரை 5 நாட்கள் கோவில் நடை திறந்திருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் மழையால் கபினி அணையில் உபரிநீர் திறப்பு 25,000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. காவல் நிலைய கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து சரித்திர பதிவேடு குற்றவாளிகளை தீவிரமாக கண்காணிக்குமாறு அனைத்து காவல் ஆய்வாளர்களுக்கும் சென்னை காவல் ஆணையர் அருண் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். ஒன்றிய அரசு தலையிட்டு தமிழகத்திற்கு காவிரியில் உரிய நீரை பெற்றுத்தர வேண்டும் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். வருகின்ற ஜூலை 19ஆம் தேதி கியூட் மறுதேர்வு நடத்தப்படும் என்று NTA அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மேட்டூர் அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 4047 கனஅடியாக அதிகரித்துள்ளது. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. மேலும் கோவை மற்றும் நீலகிரியில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தஞ்சாவூரில் 3 தளங்களுடன் 55,000 சதுர அடியில் 30 கோடி ரூபாயில் மினி டைடல் பூங்கா அடுத்த மாதம் திறக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறையில் 9 இணை இயக்குநர்களை பணியிட மாற்றம் செய்து பள்ளிக் கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. 85 நாடுகளுக்கு இராணுவ தளவாடங்கள் ஏற்றுமதி 10 ஆண்டுகளில் 30 மடங்கு அதிகரித்துள்ளதாக இந்திய பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது.
காமராஜர் பிறந்த நாளான நேற்று அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். ஆடி மாதத்தில் கட்டணமில்லாமல் ஆன்மீகம் பயணமாக 1000 பேரை அழைத்து செல்ல இந்து சமய அறநிலைத்துறை திட்டமிட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கின் காரணமாக பஞ்சலிங்க அருவிற்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இந்த ஆண்டு 10,000 கால்நடை பண்ணைகளை அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். டெங்கு பரவல் எதிரொலியாக தமிழக எல்லையோரப் பகுதிகளில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. பழனி முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கு 1003 ஆய்வுக் கட்டுரைகள் கொண்டுவரப்பட்டுள்ளன என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 54,280 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 99 ரூபாய் 70 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.